Doctor Naveen Balaji அவர்களின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Herbocare Hospitals என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்றவர்களின் அனுபவங்களை தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். Herbocare Hospitals.
நான் ஒரு சாதாரண டெய்லர் ஐயா. நான் என்னுடைய பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வந்திருக்கேன். நான் என் பொண்ணுக்கு காலேஜ் முடிச்சிருக்கா இப்போ தான். அவங்க டாக்டர்கிட்ட போ பேக்கில் வந்து பின்னால் ஒரு சின்ன கட்டி மாதிரி வந்தது. சின்ன கட்டி மாதிரி வந்தது. சின்ன கட்டி தானேன்னு சொல்லிட்டு மோஷன் போகிறதுக்கு கொஞ்சம் மேலே கட்டி, சரி சின்ன கட்டி தானே சரியாக போய்டும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக காலேஜ் முடிக்கட்டும் அப்படின்ட்டேன். டாக்டர் என்ன சொன்னாங்க, அது ஆப்ரேஷன் பண்ணிவிட்டா அவங்க நல்லதுன்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணணுன்னா சரி காலேஜில் இப்போ நின்றுட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போதைக்கு ஆப்ரேஷனாக ஒரு மூணு மாதத்துக்கு சாதாரண ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம், தற்சமயத்துக்கு மாத்திரை எடுத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே விட்டுட்டோம். அந்த மூணு மாதத்துக்கு வரைக்கும் நாங்கள் என்ன பண்ணோம், சரி சித்த கிட்ட போகலாம், ஆப்ரேஷன் இல்லாத போயிடுமே சொல்லிட்டு சித்த போனோம். சித்த என்ன சொன்னாங்க, நீங்கள் மூணு மாதம் சாப்பிடுங்க, இன்னும் பிரச்சனை அதிகமானா ஸ்கேன் பண்ணி பார்க்கலான்னு சொன்னாங்க. சரி ஸ்கேன் பண்ணி பார்க்க மூணு மாதம் காலேஜ் முடிஞ்சிருச்சு. காலேஜ் முடிச்சிட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல டாக்டர் சொன்னாங்க ஸ்கேன் பண்ணி பார்க்க சொல்லி. பார்த்ததுல அது வந்து ரூட் வேறு மாதிரி போயிட்டுருக்குங்க, அது நீங்கள் ஆப்ரேஷன் கண்டிப்பாக பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் மறுபடியும் கிட்ட போனோம். அவங்க என்னங்க ஸ்கேன் எல்லாத்தையும் பார்த்துட்டு இது வந்து ரூட் வேறு மாதிரி போயிட போகுதுங்க, இந்த எலும்புக்கு சம்மந்தமாக கிட்ட கிட்ட வந்துட போகுது, அதனால் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், இதுக்கு வேறு வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் உங்கள் மூணு மாதத்துக்கு முன்னாடியே சொன்னோம் இல்லை, உங்களுக்கு சின்ன ப்ராப்ளம் இருக்குங்க ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு நாங்கள் சொன்னோம். ஆனால் நீங்கள் அதை எடுத்துக்கல, அதை விட்டுட்டு நீங்கள் மூணு மாதமாக நீங்கள் ரொம்ப கேர் பண்ணாமல் தள்ளிக்கினே வந்துட்டனால அது ப்ள ப்ளஸ் ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் வளர்ந்துடுச்சு அது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் என்ன நினச்சோம், சாப்பிட்டா அந்த ஆப்ரேஷன் இல்லாத போயிடுமேன்றதுக்காக சாப்பிட்டோம். இப்போ எங்களை அதை கூட நாங்கள் விட்டுட்டு சரி ஐயா கிட்ட போனால் குணம் கிடைக்குமேன்னு வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் இந்த ட்ரீட்மெண்ட் நாங்கள் பண்ணணும்னு முழு நம்பிக்கையோடு வந்திருக்கிறோம். என் குழந்தைக்கு சரியாக போயிடுச்சுன்னா எனக்கு போகிறேன் ஐயா. நாங்கள்
எனக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி வரும். கட்டி எஸ் யூஸ்வலாக எப்படி கட்டி அந்த மாதிரி வருமோ அதே மாதிரியே வரும். ஒரு நாலு நாள் ஒரு அஞ்சு நாள் அந்த மாதிரி இருக்கும். இருந்துட்டு அது உடஞ்சி போயிடும். அது உடஞ்சி அதுலேருந்து கட்டி அது சீழ் எப்போவும் எப்படி அந்த மாதிரி ரத்தம் அந்த மாதிரி வருமோ அதே மாதிரியே வந்துட்டு அது சரியாக போயிடும். அது உடஞ்சி வந்துருச்சுன்னா எனக்கு ஒரு ரெண்டு மாதம் ஒரு ஒன்றரை மாதம் வரைக்குமா அந்த இடத்துல வலியே இருக்காது, எதுவுமே தெரியாது. மறுபடியும் அந்த மாதிரி வரும். எனக்கு சிசேரியன் பண்ணியிருக்காங்க. குழந்த ஃபோர் இயர்ஸ் ஆகுது எனக்கு பண்ணி.
ஐயா இந்த ஒரு விஷயத்தை எங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா காலம் முழுவதும் நன்றியாக இருப்போங்க ஐயா. நாங்கள்.
கூட வந்திருக்கீங்களா? இந்த சைடு
கண் பார்வை எப்படிம்மா இருக்கு?
டூ இயர்ஸ் டென்த்து படிக்கும்போது ஸ்பெக்ஸ் போட்டிருந்துருக்கேன். இப்போ ப்ராப்ளம் குழந்த சிசேரியன் மட்டும் பண்ணியிருக்கேன். பண்ணி ஃபோர் இயர்ஸ் ஆகுது.
என் பேர் பழனிங்க, குரோம்பேட்டிலேருந்து வரேன் நான். சார், எனக்கு வந்து ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி என் பொண்ணுக்கு வந்து பேக்கில் பெயின் வந்தது. அது சின்ன கொப்பளம் மாதிரி கட்டி கட்டியாக வந்துருந்தது. அதை டாக்டர்கிட்ட அப்பப்போ காமிச்சிட்டு இருந்தோம். அப்பப்போ டாக்டர் என்ன சொன்னாங்க, இது வந்து அப்பப்போ கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கணுங்கன்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆனால் அது சரியாக போகலை. சீழு ரத்தம் கசிஞ்சு கசிஞ்சு வந்துக்கிட்டே இருந்தது. கரெக்டாக அந்த ஆசன வாய்க்கு பக்கத்துலேயே வந்தது அது. அப்புறம் டாக்டர் ஒரு ஆறு மாதம் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு கடைசியில் அதுக்கு அறுவை சிகிச்சை தான் பண்ணி ஆகணும், வேறு வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நாங்களும் என்ன பண்ணோன்னு சொல்லிட்டு அறுவை சிகிச்சைக்கு ஒத்துக்கிட்டோம். டேட்டெல்லாம் கொடுத்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா என் ஒய்ஃப் சொன்னாங்க, இல்லைங்க நம்ம ஆப்ரேஷன் பண்ண வேணாம், நம்ம சாரை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு வந்தோம். நாங்கள் சார்கிட்ட விஷயத்த சொன்னோம். அவர் சொன்னார், இருபத்தோரு நாளில் உனக்கு ஒரு நல்ல தீர்ப்பை நான் சொல்கிறேன், உனக்கு மருத்துவ நாளுக்கு சரியாகும் அப்படின்னு எனக்கு சொன்னார். சரி, நாங்களும் வாங்கி பார்த்துட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் இருபத்தோரு நாள் எங்களுக்கு நல்லா அந்த வலி குறைஞ்சிடுச்சு. அந்த புண்ணு மேலே இருந்த ரணம்லாம் ஆறிடுச்சு, வலியும் கொஞ்சம் குறைஞ்ச ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் வலி இல்லாமல் இருந்தால் அப்படி மூணு மாதம் நல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். நல்லா போயிடுச்சு, ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. அந்த மூணு மாதத்தில் க கன்சீவ் ஆனான். வேறு எந்த ட்ரீட்மெண்ட்டு ட்ரீட்மெண்ட்டு எதுவுமே நீங்கள் பண்ணாதீங்க, ஒரு மாத்திரை கூட நீங்கள் போடக்கூடாது ட்ரீட்மெண்ட்டு அப்படின்ட்டார். அவர் சொன்ன மாதிரியே நான் மாத்திரை ஒரு சத்தியமாக சொல்கிறேன், ஒரு மாத்திரை கூட நான் போடவே இல்லை. டெலிவரி ஆகிற வரைக்கும் மாத்திரை தொடவே இல்லை. குழந்தைய நல்லபடியாக பிறந்திருக்கா. குழந்தை பிறந்ததும் ஐயா கிட்ட வந்து காமிக்கணும்னு சொல்லி ரொம்ப பிடிவாதம் பண்ணா. குழந்தை பிடிவாதமாக கூட்டிகிட்டு வந்திருக்கா, குழந்தைய கிட்ட காமிக்கணும்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா, நாங்கள் இந்த நன்றியை மறக்க மாட்டோம். இல்லை, இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா, அவ ஒரு வேளை நாங்கள் ஆப்ரேஷனுக்கு ஒத்துக்கிட்டு இருந்து நாங்கள் டேட்டெல்லாம் குறிச்சிட்டோம். ஆப்ரேஷன் பண்ணியிருந்தோம்னா அவள் கன்சீவ் ஆயிருப்பாளான்றது ஒரு சந்தேகம். ரெண்டாவது, கன்சீவ் ஆயிருந்தாலும் அந்த குழந்தைய பெற்று எடுக்கிறதுக்குள்ள அந்த வலி ப்ளஸ் இந்த பிரசவ வலியெல்லாம் சேர்ந்து அவளை என்ன பாடுபடுத்திருக்கோம் அப்படின்றத நினச்சி பார்க்கும்போது ரொம்ப பயங்கரமாகவே இருந்தது எனக்கு. அப்போ நாங்கள் கன்சீவ் ஆன தேதியிலேருந்து டெலிவரி ஆகிற வரைக்கும் நாங்கள் கடவுள்கிட்டலாம் வேண்டிக்கிட்டு இருந்தோம், குழந்தைக்கு டெலிவரி ஆகிற வரைக்கும் அந்த பின்னால் பேக் பெயின் வரக்கூடாது, வந்ததுன்னா அந்த வழியை பொறுப்பாளா இந்த வழியை பொறுப்பாளான்றது நான் கடவுள்கிட்டலாம் ரொம்ப தினம் தினம் ஒரு ஒரு நாள் எழுந்தப்பெல்லாம் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தோம். அது வரைக்கும் கடவுள் புண்ணியத்தில் முருகன் புண்ணியத்தில் என் குழந்தைக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா வளர்ந்துருக்கா குழந்தை. குழந்தை ஒரு நாலு மாதம் ஆயிடுச்சு, நல்லா இருக்கா குழந்தை. ஐயா உங்களுக்கு நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறோம் ஐயா, நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டுருக்கோம் நாங்கள்.
நன்றி, வாழ்த்துக்கள். நன்றி.
இறைவன் நீண்ட ஆயுள தரணும் ஐயா உங்களுக்கு.
Herbocare Hospitals.